FTP நேயர்களுக்கு ஜோதிடர் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 2025 எப்படி இருக்குங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வருகிற மே மாதம் 14ஆம் தேதி 2025 குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா நைட்டு 10:38க்கு ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆறாரு. அதாவது சுக்கிரனோட வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியிலேருந்து புதனோட வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆறார். எப்பவுமே குரு பெயர்ச்சி உள்ள வர்றதுனால எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. காரணம் ஏன் அப்படின்னா, குரு செய்யக்கூடிய விஷயங்கள் அந்த மாதிரியான விஷயம். ஜாதகத்துல வந்து குரு இருக்கக்கூடிய இடத்தை விட குரு பார்க்கக்கூடிய இடம்ன்றது ரொம்ப விசேஷம். இப்போ சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு கூடுதல் அட்வான்டேஜ்ன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வர்றார். மிதுன ராசியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து 11வது இடம் சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானத்துக்கு உள்ள வர்றார். இது வந்து எவ்வளவு ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், முதல்ல அதை நம்ம பார்க்கணும். ஏன் சொல்றேன், என்ன சார் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்னு சொல்றீங்களே எப்படி சார் அப்படின்னா, சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு அஷ்டமத்து சனியா உள்ள வந்து இறங்கியிருக்காரு. கடந்த 2.5 வருஷ காலமா பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரங்கெல்லாம் அந்த அஷ்டமத்து சனியோட காலகட்டத்துல மாட்டி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, கண்ணு மொழி பிதுங்கி இருக்கும். இப்ப அதே நிலைமை தானே சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டமத்து சனி 2025 மார்ச் அவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அப்படிங்கும் போது 2.5 வருஷ காலகட்டம் இந்த அஷ்டமத்து சனியோட பிடியில அவங்க மாட்டின்னு. அப்போ இதை நினைச்சு அவங்க எவ்வளவு பேர் என்ன நடக்க போறதோன்னு நினைச்சு வந்து மன வருத்தத்தோட இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்ப சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி 2025ங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கு லாப குருவா உள்ள வர்றார். சரி சார், லாப குருவா உள்ள வர்றார், இதுல என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னா, ஏங்க லாபஸ்தானாதிபதி குருவா உங்களுக்கு உள்ள வர்றாருன்னா என்ன அர்த்தம்? லாப குருவா உள்ள வர்றாருன்னா நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாமே சக்சஸ். இப்போ உத்தியோகத்துல இருக்கீங்க, நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், அப்படி இல்லையா நார்மலா ஒரு பிரைவேட் கம்பெனில இருக்கீங்களா, நீங்க வந்து என்ன தொழில் பண்றீங்க, இல்ல நீங்க வந்து ஒரு உத்தியோகம் பண்றீங்க, இல்ல ஒரு இடத்துல தொழில் பண்றீங்க, நீங்க தனியா பண்றீங்க, பார்ட்னர்ஷிப்ல பண்றீங்க, நீங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்கும், சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுங்க.
இப்போ ஒரு உத்தியோகத்துல ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கான், ஒரு கம்பெனியில இருக்கான், அவன் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும், அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம உட்கார்ந்துட்டு இருப்பான். நம்ம நல்லா வேலை பார்க்கணும், நம்மளை யாருமே ரெக்கக்னைஸ் பண்ணலன்னு நினைச்சுட்டு இருப்பான். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு அந்த என்ன சொல்லுவாங்க மன வருத்தத்தை வந்து நிவர்த்தி பண்ணி வைக்கும். நீ நினைச்சுட்டு நம்மளை யாருமே ரெக்கக்னைஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு அந்த விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். உங்களோட மதிப்பு மரியாதை உயரும். அதுதான் மெயின். ஒரு கம்பெனியில நீ இருக்க அப்படின்னா இவன் அந்த பொசிஷன்ல இருக்கான்னா அவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அங்கீகாரம் மதிப்புங்கிறது இருந்தா தானே அவன் அந்த தொழில அடுத்தது இருப்பான். இல்லைன்னா அந்த கம்பெனியை விட்டு போகணும்னு தானே நினைப்பான். இப்போ இந்த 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 சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இடமாற்றம் இருக்கு, உத்தியோக மாற்றம் இருக்கு, வருமான மாற்றம் இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவி அவங்களோட உறவுல வந்து இவ்வளவு நாளா சில பேருக்கு பாத்தீங்கன்னா சில விரிசல் பிரிவுலாம் இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும். நீங்க வீட்டுக்கு நகை வாங்கணும், இல்ல வீட்டுக்கு ஆபரணமான என்ன சொல்லுவாங்க ஆடம்பரமான விஷயம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு சாதகமான காலகட்டம். அடுத்தது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சொத்து தகராறு, இல்ல சொத்துக்கு வந்து சின்ன சின்ன கேஸ் போயிட்டு இருக்கும், வழக்குகள்லாம் போயிட்டு இருக்கும். அவங்க எல்லாருக்கும் சொல்றேன், அதுலேருந்து வரக்கூடிய அந்த லாபம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனி உள்ள இருக்கிறதுனால கூடுதல் கவனம் தேவை. படிப்புல வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும். ஆனா அதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாத்தையுமே வந்து குரு பகவான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த காலகட்டத்துல பண்ணி கொடுப்பார். அதுல எந்த ஒரு பயமும் தேவையில்லை உங்களுக்கு. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பயிற்சிங்கிறது டேஞ்சர் ஜோன். ஆனா இந்த குரு பயிற்சிங்கிறது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஒன்று. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபுல் எஃபர்ட் இந்த டைம்ல போடுங்க. அது தவிர இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. சில பேர் நினைச்சுமா இவ்வளவு நாள் நம்ம வீடு வாங்கலையே, இப்ப அதுக்கு உண்டான வாய்ப்பு, இப்ப அதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம கிடைக்குமான்னு நினைச்சுப்பா. நிச்சயமா சொல்றேன், இந்த காலகட்டத்துல வீடு வாங்கக்கூடியவர்களுக்கு வீடு நல்லபடியா கிடைக்கும். நிலம் வாங்கணும், சின்ன வில்லா மாதிரி வாங்கணும், பிளாட் மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் தாராளமா இந்த காலகட்டத்துல பண்ணலாம். அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே நீங்க முயற்சிகள் எல்லாமே பண்ணலாம், நிச்சயமா சக்சஸ்ஃபுல் ஆகும். இதை தவிர சார் நான் சிங்கிள் பெட்ரூம் வீடு வச்சிருக்கேன் சார், டபுள் பெட்ரூம் வீடு வச்சிருக்கேன், இதுக்கப்புறம் நான் வில்லாக்கு மாறலாமான்னு நினைக்கிறேன்னா தாராளமா மாறலாம். அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா ப்ராசஸ் இந்த டைம்ல நடக்கும். ஏன்னா பின்னாடி நிக்கிறவர் யாரு அப்படின்னா குரு பகவான்.
மங்களக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பின்னாடி இருக்கு. ஏன்னா லாப குருவா உள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தொட்டதை துலங்கும் சொல்லக்கூடிய அந்த யோகம்ங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு தாராளமா உண்டு. அப்படிங்கும்போது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலத்துல வெற்றி அடையும். ஆனா அதுக்கு உண்டான விஷயங்கள் நீங்க தாராளமா பண்ணணும். அது தவிர சொல்றேன், சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் நிதானம் தேவை. ஏன்னா அஷ்டம சனி உள்ள இருக்கு. அதை வந்து நம்ம என்னைக்கும் மறக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயம் பண்ணினாலும் 1க்கு 10 தடவை யோசிச்சு அவசரப்படாம பண்ணு. அதை மாத்திரம் நீ மறக்கவே கூடாது. சார், இதே ஜோசியர் தானே வந்து சனி பயிற்சி சொன்னார், அவரே தானே குரு பயிற்சி சொல்றார். அப்படிங்கும் போது இதை மாத்திரம் நீ காதுல வாங்கிக்காத. அதை நான் சொன்ன அந்த விஷயத்தையும் நீ காதுல வாங்கிக்கணும். சனி பயிற்சியில என்ன சொன்னேன் நான்? அஷ்டம சனி சிம்மராசிக்காரங்களுக்கு வருது அப்படிங்கும் போத you are in danger zone. அப்போ கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அது அப்படியே தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணணும். வீடு வாங்கு, தப்பு கிடையாது. வீடு வாங்க வேண்டாம்னு ஒண்ணு சொல்லலை. வீடு வாங்கினீன்னா அதுக்கு உண்டான ப்ராசஸை கரெக்டா பண்ணு. ஈஸி போட்டு பாரு, அந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கா, அந்த லேண்டில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். இதை நீ மனசுல வாங்கிக்காம நீ உள்ள இறங்கின அப்படின்னா அஷ்டம சனி அண்ணா உள்ள வச்சு விளையாடிடுவார், ஒண்ணு முடிஞ்சு போச்சு, ஜோலியை முடிச்சிருவார். சனீஸ்வரன் வந்து முடிச்சிருவார். ஓகேங்களா? ஆனா இந்த சனீஸ்வரனோட பாதிப்புல இருந்து உன்னை காப்பாற்றக்கூடியவரோ வரக்கூடியவர் தான் குரு பகவான். இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உனக்கு இந்த லாபாதிபதியா உள்ள வந்துட்டு இருக்கார், லாப குருவா உள்ள இருக்கார். அப்படிங்கும் போத உனக்கு வந்து பண அளவுல எந்த பிரச்சனையும் கிடையாது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல எந்த பிரச்சனையும் வராது, மரியாதை குறைவு எதுவுமே வராது உனக்கு. ஓகேங்களா? இன்னொரு நல்ல விஷயம் என்ன, சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிலாம் பேசாம இருந்திருப்பீங்க, ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம்ங்கிறது பாத்தீங்கன்னா நீங்களே யோசிப்பீங்க, நம்ம அண்ணனா நம்ம கூட வந்து பேசினா, நம்ம தம்பியா நம்மள கூட வந்து பேசினா, என்ன நம்ம தம்பி மாதிரியே தெரியல, அக்கா மாதிரியே தெரியல, இவ்வளவு நாள் விரோதமா இருந்தாலும் இப்ப வந்து பேசுறாளே, எல்லாம் பண்றாளேன்னா இந்த காலகட்டம் உனக்கு சாதகமான காலகட்டம். அப்படிங்கும் போத, ஏன்னா குரு பகவான் வந்து இருக்கக்கூடிய இடம்ங்கிறது அந்த மாதிரி இடம். அப்படிங்கும் போது இது எல்லாமே உனக்கு நடக்கும். இந்த காலகட்டத்துல அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களா எல்லாமே வந்து நிற்கும். நீ மனசுல நினைச்சு கூட பார்த்துட்டு இருக்க மாட்ட, இந்த காலகட்டத்துல நமக்கு இது நடக்குமான்னு சொல்லிட்டு. சத்தியமா சொல்றேன், இந்த காலகட்டத்துல இது எல்லாமே நடக்கும். ஆனா நீங்க பார்த்துட்டு இருக்கிற பதிவு மாத்திரம் நல்லா தெரிஞ்சுங்க, இது வந்து எல்லாமே காமனான விஷயங்கள் தான். உன் சுய ஜாதகத்துல உனக்கு என்ன இருக்கு, கட்டங்கள் எப்படி இருக்கு, உன்னோட கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுட்டு அதுக்கு உண்டான பலனை நீ வந்து ஃபுல்லா தெரிஞ்சுக்கோ. ஏன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆடியோ வீடியோ பதிவு எல்லாமே பொதுவான விஷயம், அதை தெரிஞ்சுங்க முதல்ல.
ஏன்னா சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 50 லட்சம் பேர் இருப்பான் சிம்மராசியில. 50 லட்சம் பேரும் ஆடி கார் வாங்குவானா? வாங்க மாட்டான், சத்தியமா கிடையவே கிடையாது. புரியுதா? உனக்கு அந்த யோகம் உன் ஜாதகத்துல இருந்தாதான் உனக்கு எல்லாமே நடக்கும். ஆனா அது சொன்னாரே சார் இது யாருக்குமே நடக்காதா அப்படின்னு நீ கேட்க வேண்டாம். டெஃபினட்டா நடக்கும். 50 லட்சம் பேருக்கும் நடக்கலைன்னா கூட ஒரு 5 லட்சம் பேருக்கு கட்டாயமா நடக்கும். ஓகேயா? அந்த 5 லட்சம் பேர்ல நீ ஒத்தனா இருக்கணும்னு நினைச்ச அப்படின்னா உன் ஜாதகத்தை எடுத்து கொண்டு போய் ஜோசியத்தை பாரு. எப்பவுமே சார் எவ்வளவோ செலவழிக்கிறோம், தண்டத்துக்கு நிறைய செலவழிக்கிறோம். ஓகேங்களா? நல்ல விஷயத்துக்கு செலவழிக்கிறது தப்பே கிடையாது. இப்போ ஜாதகத்தை போய் ஜோசியத்தை பார்க்க போறோம், என்ன கேட்க போறான் ஃபீஸ்? அவன் மேக்சிமம் வந்துட்டு 5000 ரூபா கேட்பானா பெரிய ஜோசியனா இருந்தா? ஏன் இப்போ 5000 ரூபா கொடுத்து அவன்கிட்ட போற? அவன்கிட்ட போலன்னா 500 ரூபா கொடுத்து பார்க்கக்கூடிய ஜோசியர்லாம் இருக்கான், அவன்கிட்ட கொண்டு போய் காட்டு, தெரிஞ்சுக்கோ என்ன தசாபுக்தியில இருக்கேன்னு தெரிஞ்சுக்கோ, ஜாதகத்துல என்ன கட்டத்துல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ, அதுக்கு உண்டான நிவர்த்தி என்னன்னு தெரிஞ்சுக்கோ. இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்காம வெறுமை எனக்கு ஓவர் the night எனக்கு வந்து பொங்கணும் அப்படின்னா பால் கூட பொங்காது, இது முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஓகே? அதனால இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு நீங்க நடந்து வந்து பண்ணினீங்க அப்படின்னா எல்லாமே சாத்தியம்தான். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற பதிவை வந்து பார்த்துட்டு அப்படியே நிறுத்திடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் எல்லாருக்குமே நீங்க வந்து இதை தயவுசெய்து ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கீழே வந்து என்னோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் 98842773 வந்துட்டு இருக்கும். உங்களால முடிஞ்சது ஜாதகத்துல உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ நீங்க தாராளமா எனி டைம் கால் பண்ணலாம். சப்போஸ் நான் கால் எடுக்கல அப்படின்னா நீங்க வந்து அப்படியே விட்டுறாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு கூப்பிடுவேன். ஜாதகத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்ததுனாலும் நான் வந்து உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு நிவர்த்தி பண்ணி தரேன். ஓகேங்களா? அதனால் தைரியமா இருங்க. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு 90% நல்ல பலனை கொடுக்கக்கூடிய பயிற்சியா இருக்கும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. செய்ய வேண்டிய விஷயம் ஒரே ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வா. நீ எவ்வளவு கோயிலுக்கு போயிட்டு எவ்வளவு தெய்வங்களை கும்பிட்டாலும் அந்த வருஷம் குலதெய்வத்துக்கு சரிவர பூஜை செய்யல அப்படின்னா டெஃபினட்டா பிரச்சனை தான். ஏன்னா குலதெய்வம்ங்கிறது நம்ம குடும்பத்தை காக்கக்கூடிய தெய்வம், நம்ம முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம். அப்படிங்கும் போது குலதெய்வத்துக்கு செய்ய செய்யதான் குடும்பத்துல முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம், பணவரவு எல்லாமே நல்லபடியா இருக்கும். இந்த பதிவை நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வரக்கூடிய பதிவை எல்லாரும் நீங்க பார்த்துட்டு வாங்க. உங்க கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அந்த கமெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, சந்தோஷமா ஏத்துக்கிறோம். இனி வரும் பதிவுல உங்களுக்கு அடுத்தடுத்த ராசியை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நன்றி நேயர்களே, வணக்கம்.